ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ஸ் நெக்ஸ்ட் எபிசோடுக்குனா ப்ரோமோ பார்க்கலாமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாண்டியன் பார்த்தீங்கன்னா இங்கே கடையிலுமே உட்காந்துக்கிட்டு இங்கே சேல்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே சரவணன் பார்த்தீங்கன்னா இந்த மயில் பண்ண விஷயத்த நான் கொஞ்சம் கூட மறக்க மாட்டேன். அவள் இந்த விஷயத்தில் போய் என்கிட்ட பொய் சொல்லியிருக்கா, ஆனால் அவளை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பயங்கரமாக கோவத்தில் இருந்தாலுமே அங்கே கடைக்குமே போயிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே சரவணன் அளந்துட்டு வர்றதை பார்த்துட்டு இங்கே பாண்டியனுமே பார்த்தீங்கன்னா என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுமே கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே கதிர் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போன இடத்துல பார்த்தீங்கன்னா டாக்டர் ஸ்கேன் பண்ணிவிட்டு இங்கே மயிலண்ணி பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஏன்னா பாண்டியனும் பார்த்தீங்கன்னா நிறைய இமேஜின் பண்ணி வச்சுருந்ததுனால அங்கே இந்த விஷயத்த சொன்னதும் பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியோட ஃபீல் பண்ணிக்கிட்டு அப்படியே உட்காந்துடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே பழனிவேலுமே பார்த்தீங்கன்னா என்னடா கதிர் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பழனிவேலுமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக்கிங்காகவும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கோமதியுமே பார்த்தீங்கன்னா இது பாண்டியனுக்கு தெரிய வந்துச்சுன்னா இது பெரிய அவங்க தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே பார்த்தீங்கன்னா அங்கே சாமி முன்னாடி உட்காந்துக்கிட்டு இங்கே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே மயிலுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அழுந்துக்கிட்டும் இருக்காங்க. மயிலும் அம்மாவும் பார்த்தீங்கன்னா இங்கே மயிலை சமாதானப்படுத்துகிறாங்க. அப்பவுமே பார்த்தீங்கன்னா அங்கே மயில் சைலண்டாகவே ஆக மாட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ராஜுமே இங்கே மீனா கிட்ட கால் பண்ணி சொல்கிறாங்க. மீனாவும் பார்த்தீங்கன்னா அங்கே பயங்கர ஷாக்காகவும் தான் இருக்குது. ஆனால் மீனாவுமே பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாமல் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வேலையை விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி வராங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே குமாருமே பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா கேஸ் நடந்தால் என்ன போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாலுமே இங்கே சக்திவேல் பார்த்தீங்கன்னா நம்ம பையனை நம்ம எப்படி இந்த கேஸ்லேருந்து நம்ம வெளியே எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலுக்கு தீவிரமாக அங்கே சிந்தனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே முத்துவேலுமே பார்த்தீங்கன்னா நம்ம குமார் உள்ளவே போகக்கூடாது, அது எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நான் குமாரை வெளியே எடுத்து தான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எல்லா வக்கீல்கிட்டையுமே இங்கே எல்லாமே பேசி எவ்வளோ பணம் ஆனாலும் சரி எவ்வளோ செலவானாலும் சரி இங்கே குமார் உள்ளே போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேலுமே பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அங்கே சக்திவேலுமே பார்த்தீங்கன்னா வராரு. உடனே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே முத்துவேல்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீ இங்கே என் பையனை காப்பாற்றலைன்னா கூட பரவாயில்ல, போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போகாத மாதிரி பார்த்துக்கோங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நீங்கள் ராஜி கூட சேர்ந்து நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க, ஆனால் என் மகன் இல்லைன்னா நான் தான் வருத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேலுமே பார்த்தீங்கன்னா அங்கே முத்துவேல்கிட்ட ரொம்பவே கோபமாகவும் பேசிட்டு கிளம்பிடுறாங்க. இதை பார்த்தா அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் இங்கே பெரிய பிரச்சனையாகவே ஆகிடுமோ போல் இங்கே குமார் பையனை வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இங்கே மாறிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. மாறி இங்கே குமார் உள்ளே போக மாட்டான், எப்படியாவது முத்துவேலு வெளியே கொண்டு வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாறிக்கிட்ட அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சரவணனுமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த நம்ம சும்மாவே விடக்கூடாது, நம்ம அப்பா கிட்ட எல்லாம் உண்மையாக சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மனசுட்டுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த நம்ம எப்படி அப்பா கிட்ட சொல்கிறது, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் கேட்டு அப்பாவே பார்த்தீங்கன்னா மனம் உடஞ்சி உக்காந்துட்டு இருக்காங்க. நம்ம நேரம் வரும்போது நம்ம இந்த விஷயத்த இந்த மயில் விஷயத்தை இத்தோட முடிச்சு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனும் பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க யோசிச்சிட்டாலுமே இங்கே ஒரு சைடு மயிலுக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கர வருத்தமாகவும் இருக்குது. இப்போ சரவணன் மாமா என்ன என்ன நினச்சிட்டு இருக்காருன்னே தெரியல. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா என் மேலே ரொம்பவே கோவமாகவும் வந்தார். இந்த விஷயம் தெரிஞ்சதுனால என்னை வந்து என்ன பண்ணுவாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு அவங்களுக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்தாலுமே எங்கள் குழந்தை வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லைன்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதை இங்கே நினச்சிக்கிட்டு மயில் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடந்ததுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.